தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர் குலாலர் சங்கம் சரவணம்பட்டி குலாலர் சங்கம் கோவை மாவட்ட சார்பில் பொங்கல் விழா இளங்கோ நகரில் இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சரவணம்பட்டி குலாலர் சங்க தலைவர் ஏ. கருப்பண்ணன், செயலாளர் ஆசைக்குமார், பொருளாளர் சி. நடராஜ், மகளிரணி தலைவர் பட்டீஸ்வரி, செயலாளர் துளசிமணி, பொருளாளர் கவிதா, இளைஞரணி தலைவர் வசந்தகுமார், செயலாளர் ஜி. பன்னீர்செல்வம், பொருளாளர் ஜி. ஜெகதீஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உரியடித்தல், இசை நாற்காலி, கயிறிழுத்தல், லெமன் ஸ்பூன் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதில் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். முன்னதாக இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பயன்பெற்றனர்.
வாங்க வாங்க, மெதுவா. அதேதான் அதேதான். இப்போ 10th student, plus 2 student பேர் வச்சவங்கள வாங்க.
சரவணம்பட்டி குலாளர் மன்றத்தினுடைய 8ஆம் ஆண்டு விழாவும் நமது பொங்கல் விழாவும் அத்தோடு குழந்தைகளுக்கு கல்வி பரிசு விழாவும் வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
அவங்க பாட்டில் விளையாடுங்க சார்.
இந்த நன்னாளில் எல்லோரும் சீரும் சிறப்போடும் வாழ வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். வாங்க.
சரவணம்பட்டி குலாளர் மன்றத்தின் 8ஆம் ஆண்டு துவக்க விழா, கல்வி பரிசளிப்பு விழா மற்றும் பொங்கல் விழாவும் சீரோடும் சிறப்பாகவும் காலை 8 மணி முதல் ஆரம்பிக்கப்பட்டு முளைப்பாரி எடுத்து கோயிலுக்கு சென்று வாத்தியத்துடன் நமது அரங்கத்திற்கு வந்து சிறப்பாக நிகழ்ச்சிகள் துவங்கப்பட்டது. இதில் மதி மருத்துவமனையும் சரவணம்பட்டி குலாளர் மன்றம் இணைந்து இலவச மருத்துவ முகாம் நடத்தினோம். இதில் அடுத்து பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. விளையாட்டுப் போட்டிகள், லக்கி கார்னர் மற்றும் முறியடிக்கும் போட்டிகளும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி கலந்து கொண்ட அத்தனை குலால சொந்தங்களும் 300க்கும் மேற்பட்ட உறவுகள் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர் அனைவருக்கும் குலாளர் மன்றத்தின் சொந்தங்களின் சார்பாகவும் நமது மன்றத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் விழா 8ஆம் ஆண்டு பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடி கொண்டுள்ளது. சொந்த உறவுகள் அனைத்தும் ஒன்றாக கூடி மிகவும் சந்தோஷமாக 8ஆம் ஆண்டை சீரும் சிறப்புமாக நான் காலையில் முளைப்பாரி எடுத்தோம், பொங்கல் விழா வைத்தோம். இப்போ உரியடி போட்டி, கலை நிகழ்ச்சிகள், எல்லா நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்று கொண்டுள்ளது.
அனைத்து சொந்தங்களுக்கும் எங்களது காலை வணக்கம். சரவணம்பட்டி குலாலர் மன்றத்தின் சார்பாக 8ஆம் ஆண்டு துவக்க விழாவானது இன்று காலை முதல் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டு வருகிறது. இதில் முப்பெரும் விழாவாக காலை முளைப்பாரி எடுத்தும் பொங்கல் விழா மற்றும் கல்வி பரிசளிப்பு விழா, விளையாட்டுப் போட்டி என்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. காலையில் முளைப்பாரியானது மிகவும் சிறப்பாக மங்கள வாத்தியத்துடன் இசை நிகழ்ச்சியுடன் ஆட்டம் பாட்டமாக சீரும் சிறப்புமாக நம்ம மேடைக்கு கொண்டு வரப்பட்டு மகளிர்கள் மூலியமாக சிறப்பாக நடத்தப்பட்டது. அதற்கப்புறம் விளையாட்டு போட்டியானது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. மேலும் இந்த நிகழ்ச்சி மதியத்திற்கு மேல் கலை நிகழ்ச்சியாக அனைத்து கல்வி பரிசளிப்பு விழா, டான்ஸ் போட்டி, பரதநாட்டியம், மிருதங்க வாட்டியம் என்று அனைத்து கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற உள்ளது. இன்று நமது சரவணம்பட்டி குலாலர் மன்றத்தின் சார்பாக 300க்கும் மேற்பட்ட சொந்தங்கள் வந்து நடைபெற்று விழாவை மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சொந்தங்களுக்கும் எங்களுடைய SKM மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.